தமிழ்நாட்டோட அடுத்த அடையாளமா இருக்க போற பேருந்து நிலையத்துல என்னென்ன வசதிகள் இருக்கு, அந்த பேருந்து நிலையம் கட்ட எவ்வளவு செலவாச்சு, அதுல பிரமிக்க வைக்கும் வசதிகள் என்னென்ன தான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
கிளாம்பாக்கம்
பொதுவா சென்னைனாலே டிராபிக் அதிகமா இருக்கும். அதுவும் குறிப்பா பண்டிகை கால டைம்ல வந்து கோயம்பேடு மாதிரியான பஸ் ஸ்டாண்ட்ல வந்து நிறையவே கூட்டங்கள் இருக்கும். சொந்த ஊர் போறவங்களுக்காக நிறைய சிறப்பு வசதிகளும் அரசு வந்து ஏற்படுத்தி தருவாங்க. வருஷம் வருஷம் தீபாவளி பொங்கல் டைம்லாம் வந்து ஆஹ் மாற்று பேருந்து நிலையம், அதாவது பூந்தமல்லி அது மாதிரி சென்னைக்கு வெளியில தாம்பரத்து ஃபார் எக்ஸாம்பிள் வண்ட வண்டலூர்லாம் இருந்திருக்கு.
கிளாம்பாக்கம்
அது மாதிரி ஒரு தனித்தனி பேருந்து நிலையம் வந்து அமைச்சிட்டு இருந்தாங்க. சென்னை நகரம் முழுவ பண்டிகை காலங்கள்ல டிராபிக் வந்து அதிகமா காணப்படும். இதனால பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து ஒரு மாற்று ஏற்பாடா வந்து பக்கத்துல வந்து அடுத்த ஒரு ஏசியாவிலே பெரிய பேருந்து நிலையமா கோயம்பேடு இருக்கு.
கிளாம்பாக்கம்
அதுக்கு அதுக்கு ஈக்குவலான ஒரு பேருந்து நிலையம் கட்டி தென் மாவட்ட மக்கள் வந்து அங்கிருந்து பஸ் ஏறி போற மாதிரியான வசதிகளை வந்து செஞ்சு கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணி கவர்மெண்ட் வந்து தமிழ்நாடு அரசு வந்து பேருந்து நிலையம் வந்து அமைச்சிருக்காங்க.
கிளாம்பாக்கம்
வெறும் பேருந்து நிலையம் மட்டும் அமைக்க கூடாது, அதுல வந்து மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் அனைத்தும் இருக்கணும் கருத்துல கொண்டுதான் கவர்மெண்ட் ஒண்ணு ஒண்ணு அந்த பேருந்து நிலையத்துல இருக்கிற வசதிகளை வந்து பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருந்தாங்க. அதை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து தமிழ்நாடு சிஎம் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு வந்து திறந்து வச்சிருக்காங்க. இந்த பேருந்து நிலையம் வந்து பொங்கல் டைம்ல தான் திறக்கலாம்னு இருந்தாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா நியூ இயருக்கே வந்து அடுத்த இரண்டு நாள் மூன்று நாள் விடுமுறை வர்றதால இன்னைக்கே வந்து சிஎம் வந்து திறந்து வச்சிட்டாரு. அதாவது பாத்தீங்கன்னா இந்த பேருந்து நிலையத்துல என்னென்ன வசதிகள் இருக்கு இப்படியான விஷயங்களை வந்து பார்க்கலாம். சுமார் ஒரு நானூறு கோடி ரூபாய் மதிப்புல பேருந்து நிலையம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு.
கிளாம்பாக்கம்.
இது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு ஏக்கர் நிலம் வந்து இதுக்காக ஒதுக்கப்பட்டு இப்போ மக்கள் பயன்பாட்டுக்கு வேற வந்திருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா ஒரே நேரத்துல நூத்தி முப்பது அரசு பேருந்துகளும் எண்பத்தஞ்சு ஆமணி பேருந்துகளும் வந்து இதுல வந்து நிக்க வைக்க முடியும். அது மட்டும் இல்லாம சென்னை மற்றும் புறநகர பகுதிகளுக்கு செல்லக்கூடிய பேருந்துகளுக்காக மட்டும் ஆஹ் மேற்கூரையோட, அதாவது ஒரு மூவாயிரத்தி ஐநூறு பேருந்துகள் வந்து மேற்கூரை வசதியோடு வந்து செஞ்சு கொடுத்திருக்காங்க. அதாவது ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் சதுர அடியில தரைத்தளம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. முதல் தளத்துல வந்து பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டிருக்கு. ஆஹ் அடித்தளத்துல வந்து பாத்தீங்கன்னா அதாவது கிரவுண்ட் ஃப்ளோர்ல வந்து ஒரு இருநூத்தி அறுபது கார்களை வந்து நிற்க பார்க் செய்யக்கூடிய வசதிகள் வந்து செஞ்சு கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஐநூத்தி அறுபத்தி எட்டு இருசக்கர வாகனங்களை வந்து டூ வீலர்ஸ் நிற்கக்கூடிய பார்க்கிங் வசதியும் வந்து கவர்மெண்ட் செஞ்சு கொடுத்திருக்கு. பதினாறு பிளாட்ஃபார்ம் கொண்ட கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் இருநூத்தி பதினஞ்சு கவர்மெண்ட் பஸ்ஸுகள் வந்து நிறுத்தக்கூடிய வசதிகள் வந்து செஞ்சு கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம பயணிகளோட உடைமைகளை எடுத்து செல்றதுக்கான ஆஹ் மின் வாகனம், ஆஹ் இந்த கைவண்டி சொல்லுவாங்கல்ல, அது மாதிரியான வசதிகள் வந்து இதுல இருக்கு. மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளே வந்து இந்த கழிப்பறையை தான் சொல்லணும். ஆஹ் ஆண் பெண் கழிப்பறைகள் இல்லாம திருநங்கைக்குன்னு ஒரு தனியா ஒரு கழிப்பறை வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப பெரிய விஷயமா பார்க்கப்படுது. ஆஹ் பஸ் ஏற வர திருநங்கைகளுக்கு வந்து இது ரொம்ப பெரும் உதவியா இருக்கு. தனியா பாலூட்டும் அறை இருக்கு, ஏடிஎம் வசதிகள் இருக்கு, உணவகங்கள் வந்து ஒரு நூறு உணவகங்களுக்கு மேல இருக்கு. எஸ்சிடிசி, டிஎன்எஸ்டிசி, பிஆர்டிசி மற்றும் தனியார் பேருந்துகள், ஆம்னி பேருந்துகள் எல்லாமே வந்து தெற்கு நோக்கி தென் மாவட்டங்களுக்கு போற எல்லா பஸ்ஸும் வந்து கோயம்பேட்டுல இருந்து இனிமே வந்து தான் இயங்க போகுது.
கிளாம்பாக்கம்
கோயம்பேட்டுல இருந்து எப்படி போகிறது, ஆஹ் இங்க இருந்து பஸ்கள் வந்து அடிக்கடி இயக்கப்படணும்ல அப்படின்ற வந்து பொதுமக்களுக்கு ஒரு அச்சம் இருந்திருக்கும்.
கிளாம்பாக்கம்
அதையும் வந்து போக்குவரத்து துறை வந்து ரொம்ப கச்சிதமா பண்ணியிருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா கோயம்பேட்டுல இருந்து காலையில நாலு மணில இருந்து பத்து மணி வரைக்கும் வந்து அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு பஸ் வந்து இயக்கப்பட போகுது. தாம்பரத்துக்கு மூணு நிமிஷத்துக்கும் ஆஹ் கிண்டிக்கு மூணு நிமிஷத்துக்கும் ஒரு பஸ் வந்து இயக்கப்பட போகுது. அது மாதிரி காலையில பத்து மணில இருந்து மாலை நாலு மணி வரைக்கும் வந்து கோயம்பேட்டுக்கு வந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு பஸ் வந்தும், தாம்பரத்துக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸும், கிண்டிக்கு வந்து பத்து நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸும் வந்து இயங்க போகுது. மாலையில நாலு மணில இருந்து இரவு பத்து மணி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கோயம்பேட்டுக்கு வந்து அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு பஸ் வந்து இயங்க போகுது. எப்படி தமிழ்நாட்டுல வந்து இப்போ சென்னையில வந்து கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் வந்து ஒரு அடையாளமா மாறி இருக்கோ, அது மாதிரி வந்து வருங்காலங்கள்ல இப்பவே வந்து நம்ம பஸ் ஸ்டாண்டு வந்து எப்ப தனி ஒரு அடையாளமா மாறப்போகுது.
கிளாம்பாக்கம்.
அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா அதுல வந்து அவ்வளவு வசதிகள் வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்.